வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகா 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 முருகா. நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என யாண்ட இடந்தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்டகை மாதொடு மக்களெனும் தளைபட்டழியத்தகுமோ தகுமோ கிளைபட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவத்தொடு வேலவனே. மகமாய களைந்திடவல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை மடந்தையரென்றையரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோகதயாவரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பட்டூசல்படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத்தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்று மறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியாரறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்றிளதன்றிருளன்றொளியென்றன நின்றதுவே. கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் மைவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே. பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியாமறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா நகா பயாமராவதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே.
அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா. விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாழ்வன சந்தர என்றிசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமெய்தியவா. பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகமஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே. ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. வாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறதுவாய் விடவோ.
கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய். சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழலென்றருள்வாய். மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாயனதோதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேள் இறையோன் பரிவாரமெனும் பதமேவலையே. புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனங்கெட மாயை விடா மூவேடனை இன்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவித்துறையோடு பசுந்தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்செயுனாள். வாகா முருகாமயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும். செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ. குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள். கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறி ஒன்றர நின்றறிவார் அறிவில் பிரி ஒன்றர நின்ற பிரானலையோ. செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டரவாடி மயங்கி அறக்கதிகெட்டவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா.